ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மீக கதைகள். ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. பொருளும் நிழலும். ஒருவன் தன்னுடைய நிழலை விரும்பவில்லை. அது தன்னுடன் எப்போதும் வந்து கொண்டிருக்கிறது என்றும் ஒவ்வொரு நிமிஷமும் தன்னை நெருங்கியே இருக்கிறது என்றும் கண்டுகொண்டான். அவன் தனக்குள் இந்த நிழலை புதைத்து விடுகிறேன், இதை தொலைத்து விட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டான். ஆழமான குழி ஒன்றை தோண்டினான். அதில் எட்டி பார்த்தான். அக்குழியின் அடிப்புறத்தில் தனது நிழலை கண்டான். அவனுக்கு அளவு கடந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அப்பள்ளத்தை மண்ணால் மூட விரைந்தான். மண்ணை அதில் தள்ளி கொண்டிருக்கையில் நிழல் மேலே வந்து கொண்டிருப்பதைக் கண்டு பீதியடைந்தான். வேகமாக பள்ளத்தை நிரப்பினான். மீண்டும் அந்த நிழல் அதன் மேலே விழுந்திருந்தது. அந்த வீண் வேலையை விட்டுவிட்டான். தன்னுடைய நிழலை விட்டு ஓடி போக விரும்பினான். ஓடத் தொடங்கினான். ஆனால் சூரியன் தனக்கு பின்னால் வெயிலடிக்க அவன் ஓடினான். தன் நிழல் தனக்கு முன்னால் ஓடிக்கொண்டிருந்ததை கண்டான். எவ்வளவு வேகமாக ஓடினாலும் அதை தொடர்ந்து பிடிக்க அவனால் முடியவில்லை. அவன் திரும்பினான். சூரியன் நோக்கி ஓடத் தொடங்கினான். இப்போது மகிழ்ச்சி அடைந்தான். ஏனெனில் அவன் தன் நிழலை தொடர்ந்து பிடிக்க முடிந்தது. இப்போது நிழலுக்கு முன்னால் நடந்து கொண்டிருந்தான். கடைசியில் ஆகாயத்தை பார்த்து கொண்டு குப்புற படுத்தான். அவன் தன் இடது வலது பக்கமாய் திரும்பி பார்த்தான். எங்கேனும் நிழல் இருக்கிறதா என்று. இல்லை, அவன் அதை புதைத்து விட்டான். ஆகையால் அவன் நிம்மதியாய் தூங்கினான். இதை போலவே நான் என்னும் அகங்காரமும் எனது என்னும் மமக்காரமும் எப்போதும் மனிதனுடைய காலடிகளை துரத்தி கொண்டே இருக்கின்றன, தொடர்ந்து வருகின்றன. புதைத்து தொலைக்க வேண்டிய துர்பழக்கங்களுக்கெல்லாம் மேலாக அகங்காரம் வந்து நிற்கிறது. சாதகன் அதனை விட்டு ஓட ஆரம்பித்தால் அது அவனுக்கு முன்னால் ஓடுகிறது. கல்வி கற்றதால் ஏற்படும் அகங்காரம், தவம் செய்ததால் ஏற்படும் அகங்காரம், சேவாபிமானம் முதலிய பல்வேறு வடிவங்களை அது ஏற்றுக்கொள்கிறது. கடவுளை நோக்கி நடக்கத் தொடங்கினான். பின்பு அது பின்புறம் விடப்படுகிறது. அவன் கடவுளிடம் தன்னை முற்றிலும் சரண் புகுத்தி கொள்கிறான். பின் அது பூரணமாக முறியப்பட்டு விடுகிறது. ஆகையால் ஜோதிகளுக்கெல்லாம் மேலான ஜோதியாகிய ஆத்மாவை நோக்கி திரும்புங்கள். உத்கிருஷ்டமான ஆன்மாவிடம் முற்றிலும் பூரணமாய் கூச்சமில்லாமல் சரணாகதி அடையுங்கள். ஆன்மாவை சாட்சாத்கரித்து இந்த நிமிஷத்திலேயே முக்தி பேறு அடைவீர்களாக. இரண்டு சிஷ்யர்களின் கதை. குரு தன் இரண்டு சிஷ்யர்களை அழைத்து, இதோ இரண்டு புறாக்கள், இரண்டு பேருக்கு யாரும் பார்க்காத இடத்திற்கு போய் புறாவை கொல்லு என்று உத்தரவிட்டார். புறாவை எடுத்துக்கொண்டு ஒரு சிஷ்யன் காட்டுக்கு போய் யாரும் தன்னை பார்க்காத இடத்தில் அதை கொன்றான். மற்ற சிஷ்யன் சிறிது வேகம் படைத்தவன். புறா அதன் கண்களாலே தன்னை பார்க்கிறதை கண்டான். குருவிடம் திரும்பி வந்தான். அகம் என்ற நான் எப்போதும் செயலை காண இருப்பதை அவன் உணர்ந்தான். குருவிடம், யாரும் என்னை பார்க்காத ஓர் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. மௌன சாட்சி எங்கும் நிறைந்துள்ளது. எல்லா இடத்திலும் ஆண்டவன் சன்னதியை நான் உணர்கிறேன் என்றான்.
ராஜாவின் பூனை. பண்டைய காலத்தில் ராஜா ஒருவர் இருந்தார். அவர் பூனை ஒன்றை பிரியமாக வளர்த்தார். அதன் தலையில் விளக்கு வைத்து இரவு முழுவதும் அவர் தமது வேலைகளை செய்து வந்தார். அவர் தமது மந்திரிகளிடம், மந்திரிகளே, இந்த பூனையைப் போல நீங்கள் ராஜ விசுவாசம் உள்ளவர்களாக இல்லை. இதன் தலையில் விளக்கு வைத்துவிட்டு இரவு முழுவதும் என்னுடைய எல்லா வேலைகளையும் பார்க்கிறேன் என்றார். அதற்கு அவர்களில் புத்திசாலியான ஒருவர், பாராட்டுதற்குரிய பாராளு மன்னரே, விசுவாசமுள்ள இந்த பூனையை பரிசோதிக்கிறேன் என்றார். சிறு கூடையில் சில சுண்டல்களை பிடித்து கொண்டு வந்து அரசர் மாளிகையில் நுழைந்தார். சுண்டல்களை வெளியே விட்டு விட்டார். அவற்றை பார்த்தவுடனே பூனை துள்ளி குதித்து அவற்றை கவ்விற்று விளக்கு கீழே விழுந்தது. மந்திரி, அரசர் பெருமானே, பூனையின் விசுவாசம் எங்கே? இங்கே எலிகள் இல்லை, ஆனால் அதனால் பூனை அமைதியாக இருந்தது என்று பதில் கூறினான். அரசர் அவமானத்தால் தலைகுனிந்தார். விஷய பொருள்களை அடைய முடியாமல் இருக்கிற வரைக்கும் சில காலம் மனம் நிம்மதியாய் இருக்கிறது. மிக குறைந்தபட்ச அளவு வாய்ப்பு கிடைக்குமானால் அது பூனையை போல துள்ளி குதித்து இந்திரிய சுகபோகங்களில் திளைக்கிறது. ஓ சகோதரர்களே, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. கோடீஸ்வர கஞ்ச பிரபுவின் கதை. அமெரிக்காவில் நியூஜெர்சியில் எழுபத்தைந்து இலக்கமுள்ள மாளிகையில் ஓர் கோடீஸ்வரர் வசித்து வந்தார். அவர் பெயர் ஜோசப் பவுலிங். அவர் ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு இரண்டு ரூபாயும் பதினோரு அணா மட்டும் செலவழிப்பார். வங்கியில் ரூபாய் பதினாறு லட்சத்து பதினேழாயிரம் வைத்துவிட்டு சமீபத்தில் அவர் பட்டினியால் இறந்தார். வருமான வரித்துறை இலாக்காவில் இருபத்தைந்து வருடம் இவர் பணியில் இருந்தார். இவருடைய ஆடை உடைகள் அழுக்கடைந்து கந்தல் கந்தலாக இருந்தன. ஓர் இரவுக்கு ஒன்றரை டாலர் வாடகையுள்ள அறையில் வசித்தார். ஒரு நாளைக்கு ஒரே முறைதான் சாப்பிட்டார். எவருடனும் இவர் பேசினது கிடையாது. சத்து குறைவினால் மருத்துவமனையில் இறந்தார். பவுலிங் ஒரு பைசா இல்லாத ஏழையாக புதைக்கப்பட்ட பின்னர் அவருடைய சகோதரன் பேங்கில் பதுக்கப்பட்டிருந்த செல்வத்தை கண்டுபிடித்தார். எல்லா உலோபிகளுடைய கதியும் இப்படித்தான். ஓ உலோபிகளே, உங்கள் பணத்தை பயன் தரத்தக்க நல்ல முறையில் உபயோகியுங்கள். மருத்துவமனைகள், சமஸ்கிருத கல்லூரிகள், யோக ஆசிரமங்கள், அனாதை ஆசிரமங்கள், பொதுமக்களுக்கு பயன்படும் வாசக சாலைகள், ஆராய்ச்சி நிலையங்கள், பல்கலைக்கழகங்கள் இவற்றை கட்டுங்கள். தகுதி வாய்ந்த இச்செயல்கள் மூலம் நித்யானந்த சாம்ராஜ்யத்தில் தாராளமாக செல்லுங்கள். கல் நாய். நாயை பார்த்தால் கல்லை காணோம், கல்லை பார்த்தால் நாயை காணோம் என்பது ஒரு பழமொழி. இதில் ஆழ்ந்த தத்துவம் அடங்கியுள்ளது. மகாராஜா ஒருவரின் அரண்மனையில் ஒரு நாய் இருந்தது. இரவில் சில பணியாளர்கள் அரண்மனைக்கு வந்தார்கள்.
பளிங்கினால் செய்யப்பட்ட அந்த பெரிய கல்நாயை பார்த்ததும் பெரிதும் பயந்தே போனார்கள். ஆனால் நாயோ குலைக்கவில்லை. மெல்ல அதன் பக்கத்தில் சென்றார்கள். அது கல் நாய் என்று கண்டுகொண்டார்கள். இப்போது நாய் மறைந்து விட்டது. அது முழுதும் கல்தான். நாயாக தோன்றிய போது கல் எனும் எண்ணம் இல்லை. கல் பார்க்கப்பட்ட போது நாய் இல்லை. இதே மாதிரி நீ உலகத்தை நீ பார்க்கும்போது பிரம்மன் இல்லை, பிரம்மனை பார்க்கும்போது உலகம் இல்லை. உழவனும் பாம்பும். உழவனின் மகன் பாம்பு கடித்து மரணம் அடைந்தான். உழவனுக்கு கோபம் அதிகரித்தது. கோடாரி எடுத்து பாம்பின் வாலை அவசரமாய் துண்டித்தான். பழிவாங்கும் பொருட்டு அந்த பாம்பு தன்னை கடிக்குமே என்று உழவன் கருதினான். அதனுடன் சமாதானம் செய்து கொள்ள விரும்பினான். பாம்பு புற்றின் அருகில் போய் கொஞ்சம் பாலை வைத்தான். பாம்பு அங்கு வந்து, ஓ உழவனே, இனி நாம் இருவரும் நண்பர்களாக இருக்க முடியாது. உன்னை பார்க்கும் போது அல்லது நினைக்கும் போதெல்லாம் என்னுடைய அருந்த வாள் ஞாபகத்திற்கு வரும். என்னை நீ பார்க்கும் போதோ நினைக்கும் போதோ உன்னுடைய இறந்த மகன் ஞாபகத்திற்கு வருவான் என்று கூறிற்று. அந்தர்முக மனதின் ஆழத்திலே யாராலோ செய்யப்பட்ட ஒரு குற்றத்தின் ஞாபகம் பதியும். ஒரு காலத்தில் பழிவாங்க வேண்டும் என்று மனிதன் விரும்புகிறான். தழும்பு ஆழமாக அடையாளமாகி விடுகிறது. ஆழ்ந்த அன்பை வளர்க்கவும் குற்றங்களை மறந்து மன்னித்து விடு. மித்திய சிருஷ்டியை திருஷ்டியை அபிவிருத்தி செய்யவும் எல்லா சமஸ்காரங்களையும் களைந்தெறிய உன்னால் சாத்தியமாகும். ஒரு சந்நியாசி ஒருவன் தினந்தோறும் தன் மனைவியை பார்த்து சந்நியாசம் எடுத்துக்கொள்ளப் போகிறேன் என்று கூறுவான். அதற்கு மனைவி, சரி சந்நியாசம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பதிலளிப்பாள். அவன் தலையை மொட்டையடித்து காவி அணிந்து ஆற்றங்கரையில் உட்கார்ந்தான். பொழுதெல்லாம் உட்கார்ந்தும் ஒருவனாவது அவனுக்கு உணவு கொடுக்க கொடுத்து கவனிக்கவில்லை. பசியோ வயிற்றை புரட்டி வாட்டியது. சரியாக இரவு பத்து மணிக்கு வீட்டுக்கு திரும்பி போய் கதவை தட்டினான். யாரது என்று மனைவி கேட்டாள். நான் தான் உன் கணவன் என்றான் அவன். மனைவி உடனே, சன்னியாசிக்கு இங்கே இடம் கிடையாது, ரிஷிகேஷம் சிவானந்த ஆசிரமத்திற்கு போங்கள் என்று விரட்டினாள். அவன், என் கண்ணே, உன்னிடம் வெறுமனே விளையாட்டாக சொன்னேனே தவிர வேறொன்றுமில்லை. தயவுசெய்து கதவை திற, பசியால் நான் சாகிறேன். இனிமே சன்னியாசத்தை பற்றி நினைக்கவே மாட்டேன். நிச்சயமாக சத்தியம் செய்கிறேன். உடனே ஏதாவது உணவு பழையதானாலும் சரி கொடு என்று கெஞ்சினான். லக்ஷ்மி பார்வதி சம்வாதம். பார்வதியின் கணவரான சிவபெருமானை கேலி செய்து பார்வதியின் மனதை புண்படுத்த லட்சுமி விரும்பினாள். சாதுரியமான பார்வதியோ லட்சுமிக்கு சளைத்தவள் அல்ல. அவமானத்தால் தலை குனிந்த லட்சுமி அவ்விடத்தை விட்டு மெதுவாக நழுவினாள். ஓ பார்வதி, பாம்பை அணிந்து கொள்கிறவர் எங்கே? பதில், ஓ லட்சுமி, அவர் அனந்தன் மீது அயர்ந்து சயனிக்கிறார். ஓ பார்வதி, சுடுகாட்டில் சோறு சாப்பிடுகிறவர் எங்கே? பதில், ஓ லட்சுமி, துவாரகாபுரியிலே சுதாமருடைய தானியங்களை தின்கிறார். ஓ பார்வதி, காளை மீது ஏறுகிறவர் எங்கே? பதில், ஓ லட்சுமி, அவர் பிருந்தாவனத்திலே காளைகளையும் பசுக்களையும் கண்காணிக்கிறார். ஓ பார்வதி, மண்டை ஓட்டை கையிலேந்தும் அந்த பிச்சைக்காரர் எங்கே? பதில், ஓ லட்சுமி, அவர் பலியினுடைய யக்ஞசாலையில் இருக்கிறார். பிறரை வெற்றி கொள்பவன் பலசாலி, தன்னை வெல்பவனோ மகான்.
எடக்கு குதிரையின் கதை. கல்கத்தா நகரிலே அழகு பொருந்திய குதிரை ஒன்று இருந்தது. அது தாஷ்டிகமாக தசைப்பற்றுடன் நேர்த்தியான புள்ளிகளுடன் இருந்தது. புகழ் வாய்ந்த குதிரை அது. ஓட்டப்பந்தயத்தில் பரிசுகளை பெற்றிருக்கிறது. வேகமாக ஓடும். நான்கு கால் பாய்ச்சலில் பறக்கும் பரி அது. இதற்கு பெயர் எடக்கு என்பது. பின்னங்கால்களில் சில நேரம் நின்று வண்டியை பின்புறமாக தள்ளிவிடும். ஜனங்கள் காயம் அடைவார்கள் என்று அல்லது கொல்லப்படுவார்கள். இம்மாதிரி புகழ்பெற்ற எடக்கு குதிரையைப் போல சில பேர் வழிகள் இருக்கிறார்கள். அவர்கள் சாமர்த்தியமும் திறமையும் பெற்றவர்கள். எல்லா துறைகளிலும் கைதேர்ந்தவர்கள். அவர்களை மக்கள் வியப்புடன் பார்ப்பார்கள். நிரம்பவும் பெருமைப்படுத்துவார்கள். மகிமையை பேசுவார்கள். அடிக்கடி அவர்களும் பின்னங்கால்களில் நின்று மனிதர்களை பாதாளத்தில் தள்ளிவிடுவார்கள். ஆகையால் இந்த குதிரைகளுக்கு எல்லாம் பயப்படுகிறார்கள். அவர்கள் உலகத்தார்க்கு பயன்படுவதே கிடையாது. ஓ மனிதா, இத்தகைய அபாயகரமான மனுஷ எடக்குகளை பற்றி எச்சரிக்கையாய் இருப்பாயாக. குருநானக் சோதனை. குருநானக் தமது சிஷ்யனை சோதிக்கலானார். சிஷ்யன் மீது அவருடைய இரண்டு குமாரர்களும் பொறாமை கொள்ளலானார்கள். மேம்பட்ட குணங்கள் சிஷ்யனுக்கு உண்டு என்பதை தமது பிள்ளைகளுக்கு காட்ட விரும்பினார். குருநானக் சாக்கடையில் டம்ளரை எறிந்தார். தம் பிள்ளைகளை அதை எடுக்கச் சொன்னார். அவர்களோ தோட்டியை கூப்பிட்டு அதை எடுக்கச் சொன்னார்கள். ஆனால் குருநானக்கின் சிஷ்யன் வெடுக்கென்று எடுத்தான் டம்ளரை. அழுக்கு போக தேய்த்து சுத்தம் செய்து குருதேவரிடமும் கொடுத்தான். உண்மையான சிஷ்யன் தனது குருவிடத்தில் ஆழ்ந்த பக்தி கொண்டு அவருடைய கட்டளைகளை மிகுந்த உற்சாகத்துடனும் ஸ்ரத்தையுடனும் நிறைவேற்றுவான். கனவின் பலன்கள். அரசன் ஒருவன் எட்டு மணி நேரம் வரை தான் ஒரு பிச்சைக்காரனாக கனவு கண்டான். கண் விழித்த பிறகும் கூட அக்கனவின் பலனை உணர்ந்தான். பிச்சைக்காரன் ஒருவன் எட்டு மணி நேரம் வரை தான் ஒரு அரசனாக கனவு கண்டான். கண் விழித்த பிறகும் கூட அக்கனவின் பலனை உணர்ந்தான். உலகம் நீண்ட கனவு, அதாவது உலகம் தீர்க்க சொப்பனம். இத்தீர்க்க சொப்பனத்தினின்று எழுந்திருங்கள். ஜாக்கிரதா, ஸ்வப்னா, சுஷுப்தி அவஸ்தைகள் யாவும் அபத்தம். ஒரே உண்மையாய் இளங்கும் நான்காவது நிலையாகிய துரிய நிலையை பெறுங்கள். இந்த மூன்று விதமான அவஸ்தைகளோடு தொடர்பு கொண்டுள்ளது துரிய நிலையே ஆகும். தொடரும். ஓம்.